ஐயோ, பூட்டி இருக்கே, எங்க போயிருப்பாங்க?
அத்தா தேவி நல்லா இருக்கேம்மா?
ஆ, நல்லா இருக்கேன்.
ஏய் எப்படா கண்ணு இருக்க?
அத்தை எங்க போனாங்க?
அக்கா இங்கே தான் பக்கத்தில் எங்கேயாவது போயிருக்கோம். இரு, சாவி இங்கே தான் வச்சுருக்கோம். ஆ இருக்குத்தா. அப்புறம் ஏத்தா அப்பா எப்படி இருக்காங்க?
ஆ
உங்கள் சித்திலாம் நல்லா இருக்காங்கல்ல?
ம்,
தம்பி ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
சரி வா, வீட்டுக்குள்ளே போகலாம். வாத்தா வா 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 வாத்தா வா.
ம், எவ்வளோ சொன்னேன் அத்தை கிட்ட போகாதீங்கன்னு, கேட்கவே இல்லை.
அக்கா இங்கே வந்ததுலேருந்து உன்னை பற்றின பாட்டு தாத்தா. பத்தாததுக்கு இவரை பற்றி வர பேச்சு. அவரே வந்து பிறந்திருக்காரு, அவரே வந்து பிறந்திருக்காரு, எப்போ பாரு இவரு ஞாபகம் தான்.
அடியாத்தி, எப்போ வந்தீங்க?
அத்தை இப்பதான் அத்தை.
அடடடடடடா, குட்டிச்செல்லம் குட்டிச்செல்லம், பாட்டிய பார்க்க ஆசாசியா வந்துட்டீங்களா?
ம், எப்படி அத்தை இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ஆமா, என்னம்மா சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்திருக்க? நீ மட்டுமா வந்த?
ஆமா அத்தை, நான் மட்டும்தான் கிளம்பி வந்திருக்கேன்.
வீட்டை பூட்டிட்டு எங்கேக்கா போனேன்? தேவி வந்து வெளியிலேயே நின்றுக்கிட்டு இருக்கு. நல்ல வேளை நான் வந்தேன்.
ஆத்தா கோயிலுக்கு போனேன்டா. தேவியை நினைச்சு மனசு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. அதான் நான் போய் உனக்கே இது நல்லா இருக்கா, என்ன மாதிரியே என் மருமகளையும் பண்ணிடாதேன்னு சுவாமியை திட்டிட்டு வரேன்.
அத்தை, இனிமே நீங்க யாரையும் திட்ட வேண்டாம். வாங்க சென்னை போலாம்.
இல்லம்மா, நான் எதுக்கு அங்க? நீ வந்தது வந்த, ஒரு வாரம் என் கூட இருந்துட்டு போ.
ஐயோ அத்தை, நம்ம பார்த்ததெல்லாம் உண்மை இல்லை. உங்க மகன் அப்படிப்பட்ட ஆள் இல்ல.
உன்னையும் நம்ப வச்சுட்டானா? ம், அந்த தைரியத்துல தான் அந்த பைய துணிஞ்சு எல்லா தப்பையும் பண்றான்.
அத்தை, உங்க வயித்துல பிறந்தவர், அவர் எப்படி தப்பு பண்ணுவார் சொல்லுங்க?
என்ன சொல்லி உன் மனசை மாத்தனா? முருகேசன் பேச்சுல பாதியாவது இருக்கணுமே. என்ன, அவர் நல்லது மட்டும்தான் பேசுவாரு.
ஏக்கா என்ன நடந்துச்சுன்னு கேட்காம நீ வாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்க.
நான் எதுக்குடா கேட்கணும்? நான் தான் கண்ணால பார்த்தேனே. நானும் மருமகளும் தான் அந்த கன்றாவிய கண்ணால பார்த்தமே. அப்புறம் என்னத்த கேட்க சொல்ற?
அத்தை, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான். ஆனா அங்க நடந்தது எதுவுமே உண்மை இல்ல. ஆக்சுவலா அங்க என்ன நடந்துச்சுன்னா,
வினிதா, வினிதா என்ன காரியம் பண்ற வினிதா? வினிதா, ஏய் பைத்தியக்காரத்தனம் பிஹேவ் பண்ணாத வினிதா. வினிதா சொன்னா கேளு வினிதா.
ஒண்ணு பேசாதீங்க. நீங்க தான் என்ன காதலிக்கலன்னு சொல்லிட்டீங்களா? நான் செத்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டீங்களா? நான் இப்ப சாக போறேன். நான் சாகறத நீங்க சந்தோஷமா பாருங்க.
ஏய் நீ இப்ப என்ன சாகணும்னு முடிவு பண்ணிட்ட அவ்வளவுதானே? சாவுடி. ஆனா ஒண்ணு, உன் உயிர் போறதுக்குள்ள இங்க நான் பணமாயிடுவேன்.
என்ன சொல்றீங்க?
இடியட். வார்த்தைக்கு வார்த்தை என்ன காதலிக்கிறேன் என்ன காதலிக்கிறேன்னு சொல்றியே, உண்மையான காதல்ல என்னன்னு உனக்கு தெரியுமா? உன் மனசுக்குள்ள நான் இருக்கிறத புரிஞ்சுக்க முடிஞ்ச ஒன்னால என் மனசுக்குள்ளே நீ இருக்கங்கிறத ஏன் புரிஞ்சுக்க முடியல? இங்க பாரு, நான் உன்னை லவ் பண்றேன். நீ என்ன லவ் பண்றேன்னு சொல்றது நிஜமாவே உண்மைனா இந்த நிமிஷமே இந்த முயற்சியை கைவிட்டுட்டு வெளில வா.
நான் வரேன், நான் வரேன்.
வெளியில வா, இப்பவே வா, வா, இறங்கு.
இப்ப சொல்லுங்க. இப்போ நல்லா சந்தோஷமா I love you வினிதான்னு சத்தமா சொல்லுங்க. சொல்லுங்க.
I love you, I love you, I love you, I love you.
இதெல்லாம் எனக்கு அதுக்கப்புறம் பாரதி மூலமா தான் தெரிஞ்சது அத்தை.
சிவா, சத்தியமா நான் மனசார கதிர் சார காதலிக்கல சிவா. நீ என்னை ஏமாத்திட்டேங்கிறதுக்காக எனக்கு பைத்தியம் பிடிச்சு போய் நான் நான் தற்கொலை பண்ணிப்பேன்லாம் சொல்லி அவரை மிரட்டி காதலிக்க வச்சேன்.
என்னம்மா சொல்ற? ஐயோ, என் பிள்ளைய நாக்க புடிங்கிற மாதிரி திட்டி சாபம் கொடுத்தேனே. நான் படிக்காதவங்கிறது சரியா போச்சு. கதிர் எப்படித்தான் இருக்கான்? என்ன சொன்னா? என்னை பார்க்க வரமாட்டேன்னு சொன்னானா? என் முகத்துல எப்படி முழிப்பான்? நான் பெத்தோ மாதிரியா நடந்துகிட்டேன்.
கதிரு எப்படிக்கா தப்பான ஆளா இருப்பான்? அவன் அப்படி நடந்துக்கிட்டதுக்கு ஏதோ காரணம் இருக்குன்னு நான் சொன்னப்போ என் மேல நீ கோவப்பட்டில, இப்ப பாத்தியா?
அம்மாடி, புள்ளை எங்கம்மா இருக்கான்? தனியாவா இருக்கான்? நான் பேசுனது நினைச்சு வசனப்பட்டிருப்பான்ல.
அதெல்லாம் ஒன்றும் இல்ல அத்தை. அவருக்கு நீங்க அவரோட வந்து இருக்கணும்னு ரொம்ப ஆசை. அவர் வந்து கூப்பிட்டா நீங்க வரமாட்டீங்கன்னு தான் என்னை அவரே சொல்லி அனுப்பி வச்சாரு.
அப்படியா சொன்னா? என் புள்ளதான் அனுப்பி வச்சானா? டேய் தம்பி, நீ வாடா போலாம், நான் உன்னை பார்க்கணும்டா, போலாண்டா. கண்ணியம்மா, நல்லது கெட்டது தெரியாம உன்னை வேற திட்டிட்டேன், மன்னிச்சிருமா.
சரி விடுங்க அத்தை.
ஐயோ, மருமகளையும் பேரனையும் பார்த்த உடனே எனக்கு கையும் உடல காலும் உடல. இரு, அரை மணி நேரத்துல சமைச்சிடறேன், சாப்பிடலாம்.
ஆ ஆ நீ சமைச்சு அது எப்போ சாப்பிட்றது? நீங்க ரெண்டு பேருமே கிளம்புங்க, நம்ம வீட்டில் போய் சாப்பிடலாம்.
அதுவும் சரிதான். ஆ தேவிச்செல்லம், சாப்பிட்டுட்டு தாமதிக்காம உடனே கிளம்பிடுறோம், சரியா?
ம் ம்.
பாத்தியாம்மா, மகன் நல்லவன் சொன்னதும் இருப்பு கொள்ள பாரு.
ம், என் புள்ள தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு எனக்கு அப்பவே தெரியும்.
ஆ நல்லா கதையா இருக்க, அப்புறம் எதுக்கு வந்தியா?
ஏண்டா, அதான் முடிஞ்சு போச்சே, அதையே பேசிக்கிட்டு. குட்டி, நாம ஊருக்கு போனதும் உங்க அப்பா கிட்ட பாட்டிக்காக பேசுவியா? பாட்டி படிக்காதவ புத்தி கெட்டு போய் பேசிட்டான்னு சொல்லுவியா? சொல்லுவியா அடிக்கண்ணா? ஏய்.
ஐயோ, டேய் மடையா, இப்படியா பண்ணுவ?
அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். ம், நீ போட செல்லம்.
விடுத்தா, எல்லாம் நல்ல சங்கடம் தான். இனிமே எல்லாமே நல்லபடியா நடக்கும்ல. ஆ
இல்ல இல்ல இல்ல, நீங்க பழைய நடராஜன் சாரே இல்ல சார். சார், சுனாமி வந்தாலே சிரிச்சுக்கிட்டே ஸ்விம்மிங் பண்ற ஆள் சார் நீங்க. இப்ப என்னடானா சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க.
நாயுடு அண்ட் ஆடிட்டர், ஒருவேளை கடவுள் திடீர்னு உங்க ரெண்டு பேர் முன்னாலேயும் தோன்றி உங்க ரெண்டு பேருக்கும் என்ன வேணும்னு கேட்டாருன்னு வச்சுக்கோ, அப்போ நீங்க ரெண்டு பேரும் அவர்கிட்ட என்ன வேணும்னு கேட்பீங்க?
நிம்மதி வேணும்னு கேட்போம்.
நானும் அதான் சார் கேட்பேன்.
ம், நிம்மதினா என்ன?
நிம்மதி அது ஆ நிம்மதினா பிரச்சனையே இல்லாம இருக்கிறது.
நீங்க என்ன சொல்றீங்க ஆயிட்டு சார்?
சார், நாயுடு சொல்றது கரெக்ட் தானே? லைஃப்ல எந்த டென்ஷன் இல்லாம ரிலாக்ஸ்டா நிம்மதியா இருக்கணும் சார்.
என்ன சார் சிரிக்கிறீங்க?
நாயுடு இந்தியாவுக்கு சுதந்திரம் எப்பயா கிடைச்சது?
சார், இது கூட தெரியாதா sir? Nineteen forty seven August fifteenth.
ம், குட். சுதந்திரம் கிடைக்கணும்னா என்ன செய்யணும்?
போராடணும்.
போராடணும்னா அதுக்கு முதல்ல நாம் அடிமையா இருக்கணும். அடிமையா இருந்தால் தானே போராட்டமே தேவைப்படும். அதே மாதிரி தான் நிம்மதி வேணும்னா முதல்ல நிம்மதினா என்னன்னு தெரியணும். அதுக்கு பிரச்சனைகளை அனுபவிக்கணும். மீள முடியாத பிரச்சனைகள்லேருந்து வெளியே வந்தாதான் நிம்மதினா என்னன்னு அந்த நிம்மதியை ஆனந்தமாக அனுபவிக்க முடியும். ஆனால் இந்த மாலதி பாரதின்னு ரெண்டு பொம்பளைங்களும் இருக்கிற வரைக்கும் என்னால் பிரச்சனையிலேருந்து மீளவும் முடியாது, நிம்மதியை நிம்மதியாக அனுபவிக்கவும் முடியாது. ஐயையோ, தொடர்ந்து இந்த பொம்பளை பிள்ளைங்க கூடயே போராடிக்கிட்டு இருக்கேனே, அசிங்கையா, கேவலமா இருக்கியா. அதை விட கேவலம் தொடர்ந்து அதுங்கிட்ட தோத்து போய்கிட்டே இருக்கேன் நான். சி, அசிங்கமா இல்லை?
சார், நீங்க ஏதாவது மாஸ்டர் பிளான் பண்ணுங்க சார்.
இந்த மாலதிக்கு என்கிட்ட ஏதோ பயம் வந்திருக்கியா, இல்லை ஏதோ சந்தேகம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நான் ஃபோன் பண்ணா என் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறா. அவ முதல்ல என் கண்ட்ரோலில் வரணும், என் மேலே அவளுக்கு முழு நம்பிக்கை வரணும். அப்போ தான் நம்ம போடுற பிளான்லாம் பக்காவாக ஒர்க் அவுட் ஆகும். ஏதாவது பண்ணணுமே.
ஏ சார், மாலதி வர வைக்க ஏதாவது பிளான் இருக்கா?
ஆயிட்டு சார், இந்த குரலி வித்தைன்னு சொல்லுவாங்களே, அதுனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆ, தெரியாது சார். அப்படின்னா?
ரெண்டு மந்திரவாதிங்க அவங்களுக்குள்ள தொழில் முறையில் போட்டி பொறாமைன்னு வந்துருச்சுன்னா ஒரே இடத்துல கூடி ரெண்டு பேரும் அவங்கவுங்க மந்திர சக்தியை வச்சு சண்டை போடுவாங்க. அதில் ஒரு மந்திரவாதி ஒரு உருவ பொம்மையை பண்ணி அதில் ஊசியாலே குத்துவான். அப்படி குத்தினான்னு வச்சுக்கோங்க, அந்த இன்னொரு மந்திரவாதி இருக்கானே அவனுக்கு உடம்புல ரத்தம் சொட்டும், வலிக்கும். அவனும் பதிலுக்கு அவன் ஒரு உருவ பொம்மையை பண்ணி அதை ஊசியால குத்துவான். அதை குத்தினான்னா இந்த மந்திரவாதிக்கு ரத்தம் வரும், துடி துடிப்பான்.
இதுல யார் ஜெயிக்கிறாங்கன்றது தான் பல பரீட்சை. என்னுடைய அடுத்த ஆப்ரேஷனும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் நடக்க போகுது.
சார் புரியலையே சார்.
<laughs> உன்னுடைய மரமண்டைக்கு புரியிற மாதிரியெல்லாம் என்னால் பிளான் போட முடியாதியா. என்கிட்டயும் ரெண்டு பொம்மை இருக்கு. அதில் ஒரு பொம்மையை சுருக்குன்னு குத்தினேன்னு வச்சுக்கோயேன், மாலதிக்கு என் மேலே நம்பிக்கை வரும். இன்னொரு பொம்மையை இன்னும் கொஞ்சம் சுருக்குன்னு குத்தினேன்னு வச்சுக்கோ, மாலதிக்கு என் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை வரும். இதுதான் என்னுடைய next move.
Super sir. Sir அந்த ரெண்டு பொம்மை யார் சார்?
அவசரப்படாதயா, கொஞ்சம் பொறுமையாரு. சொல்லியா? யோ nought nought seven.
Sir, Sivakami அம்மாவும் மல்லிகா அம்மாவும் வெளியே போகிறாங்க சார்.
Good good. எங்க போறாங்க?
எப்பவும் போவாங்களே அதே கோயிலுக்கு தான் சார் போகிறாங்க.
ஓ வெரி குட். இனிமே மேட்டரை நான் டேக் ஓவர் பண்ணிக்கிறேன். You don't worry. நடக்கிறத மட்டும் அப்பப்போ என்கிட்ட சொல்லிக்கிட்டே இரு. Okay bye. கிளம்பலாமா?
எங்க சார்?
என் பொண்டாட்டியை பார்க்கையா?
என்ன சார் இப்பதான் பொம்மை மந்திரம் அது இதுன்னு சொன்னீங்க, இப்போ என்னடானா பொண்டாட்டி பார்க்க போலான்னு சொல்றீங்க?
சொன்னேன்ல ரெண்டு பொம்மைன்னு, அதில் ஒரு பொம்மை என் பொண்டாட்டி சிவகாமி.
ம். ஓ
சார் அப்ப இன்னொரு பொம்மை யார் சார்?
மல்லிகாயா?
ஓஹோ. ம்.
சார் உங்க ஆபரேஷன் ஸ்டைலே வேற சார், உங்களை புரிஞ்சுக்கவே முடியலையே சார்.
உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் புரியுற மாதிரி அவ்வளோ மட்டமான பிளானாயா நான் போடுவேன்? ஆ, let start the operation. ம், இது நிச்சயமா ஜெயிக்கும்.
என்னத்த ரொம்ப நேரமா மூடின கண்ணை திறக்காம சாமி கும்பிட்டுட்டு இருந்தீங்க?
அது ஒண்ணும் இல்லடா, மாப்பிளையும் தேவியும் பிரிஞ்சிருந்தாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேரணும்னு வேண்டிக்கிட்டேன்.
ம்.
கடவுளும் கண்ணை திறந்து ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து வச்சதும் இல்லாம கடவுளும் என் வேண்டுதலுக்கு கண்ணை திறந்துட்டாரு.
ஏ முட்டாள், முதல்ல உன் கண்ணை திறக்க சொல்லி அந்த சாமி கிட்ட வேண்டிக்க. எப்ப பாரு கண்ணை மூடிக்கிட்டே இருக்காத முட்டாள்.
சீ, நீ வா.
My dear wife, எப்படி இருக்க?
ச்சே
ஏண்டி அறிவில்லை உனக்கு? உனக்கு தான் அறிவில்லைன்ற விஷயம் ஊரில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியுமே. இல்லைன்னா வீட்டில் ராஜா மாதிரி இருக்க வேண்டியவனை வெளியிலேயும், வெளியில இருக்க வேண்டியதை வீட்டுக்குள்ளேயும் கொண்டு வந்து வைப்பீங்களா நீங்க?
சீ, தள்ளிப்போ.
ஏ என்ன சொல்ல வரேன்றதை முதல்ல கேளு. முட்டாள் முட்டாள் முட்டாள். மாலதி கெட்டவ தான், தப்பு பண்றவ தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா நம்ம பையன் பௌஷ சரியில்லையே, அவ கூட சேர்ந்து தப்பு பண்ணி தொலைச்சிட்டான். போதாததுக்கு கழுத்துல தாலி கட்டி வீட்டுக்கு வேற அழைச்சிட்டு வந்துட்டான். அப்புறம் என்ன பண்ண சொல்ற?
இதெல்லாம் நான் உன்னை கேட்டனா? ஆ கேட்டனா? என் குடும்ப விஷயத்துல நீ ஏன் தலையிட்டு இருக்க?
ஏய், அறிவு கெட்டத்தனமா பேசாத
யாரு நான் அறிவுக்கட்டத்தனமா பேசுறேனா? கோயில்னு பாக்குறேன் கொன்னுடுவேன்.
முட்டாள். நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளு. ராஜேஷ் தான் மாலதியை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டான்ல, அதுக்கப்புறமும் இந்த பட்டிக்காட்டு பொண்ணு வீட்டிலேயே வச்சுக்கிட்டு இருந்தா என்னடி அர்த்தம்? என்னடி அர்த்தம்?
யார வச்சுக்கணும் யார வச்சுக்க கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும். என் குடும்பத்தை பத்தி பேசுற அருகதை உனக்கு கிடையவே கிடையாது.
நீ எப்பவுமே இப்படி தாண்டி சென்டிமெண்டல் இடியட். யோசிக்காம ஏதோ பேசிக்கிட்டே இருக்காத. என்னம்மா மல்லிகா, என் பையன் ராஜேஷ் ஊருக்கு வந்திருந்த போது எப்படி உங்ககிட்டயும் தப்பா நடந்துக்கிட்டானா? உங்க ரெண்டு பேருக்குள்ள எப்படி ஃபர்ஸ்ட் நைட்டா ஃபர்ஸ்ட் ஆஃப்டர்நூனா என்னது?
டேய் வேண்டாம், மரியாதையா போயிடு.
அத்தை, நீங்க எதுக்கு கோவப்படுறீங்க? நான் பேசிக்கிறேன். ம், தப்பா நடந்திருந்தா அதுக்கும் நீங்க தான் மாமா காரணம்.
நானா? நான் எப்படிமா காரணம் ஆக முடியும்?
ஆமா, ராஜேஷ் உங்க மகன் தானே?
ம் ம்
அவர் நல்லவரா கெட்டவரான்றது உங்க ரத்தத்தை பொறுத்தது தானே?
நல்லா தான் பேசுற நீ. சூப்பர். இல்லை, ராஜேஷ் மாலதி கழுத்துல தாலி கட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து குடித்தனம் நடத்த ஆரம்பிச்ச பிறகும் தாலி கட்டிக்காமையே நீ அந்த வீட்டில் ராஜேஷ் கூட தான் வாழ்வேன்னு அடம் பிடிக்கிறியே, அதனால தான் கேட்குறேன்.
டேய் அவ தாலி கட்டிக்குவா இல்ல கட்டாம சும்மா இருப்பா, உனக்கு என்னடா வந்துச்சு? எங்க குடும்பத்துக்கு உனக்கு என்னடா சம்மந்தம்?
ஐயோ முட்டாள் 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 முட்டாள். நீ என் முட்டாள் பொண்டாட்டி, அவன் என் முட்டாள் பையன். இதை நீ என்ன சொன்னாலும் இல்லைன்னு ஆவாது. காலாகாலத்துக்கும் இந்த ஜென்மத்துக்கும் இதான் வரும் நமக்குள்ள, அதை புரிஞ்சிக்க. நீ இல்லைன்னு சொன்னா இல்லைன்னு ஆயிடுமா? அறிவு கட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற. இந்த பாரு, பிடிக்குதோ பிடிக்கலையோ, நல்லதோ கெட்டதோ, அந்த மாலதி அவ தான் உனக்கு மருமக, ராஜேஷுக்கு தாலி கட்டின பொண்டாட்டி. அதனால இந்த பட்டிக்காட்டு பொண்ணை ஏதாவது அமௌண்ட் கிமௌண்ட் கொடுத்து செட்டில் பண்ணி, இல்லை பேசி கீசி கரெக்ட் பண்ணி கிராமத்துக்கே விரட்டி அனுப்பிச்சிடுங்க. இல்லை நான் இந்த விஷயத்தில் பர்சனலாக இன்வால்வ் ஆக வேண்டி வரும் சொல்லிட்டேன்.
டேய் நடராஜா, கோயிலாச்சேன்னு பாக்குறேன், மரியாதையா போயிடு, இல்ல அசிங்கப்பட்டு போயிடுவேன். மரியாதை போடா போடான்னு சொல்றல்ல.
சார் வந்துருங்க சார், அவங்களுக்கு சாமி கிமி வந்துட போகுது சார். இல்லைன்னா அன்னைக்கு கல்லை தூக்கி தலையில போட வந்தாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு போறாங்க சார்.
சரி, நீ ஏன் பயப்படுற?
போயிடலாம் சார்.
கம்னிரியா. இதை பாரு சிவகாமி, நீ என்ன மரியாதையா நீங்க வாங்க போங்கன்னு கூப்பிட்டு இருந்த போது கூட எனக்கு இவ்வளோ சந்தோஷம் கிடையாது. பட் இப்போ நடராஜா டேய் போடா போடான்றியா, அதை கேட்கும்போது எனக்கு அப்படியே ஒரு கிக்கு. சரியா அதை விடு.
அச்சே.
இந்த பாரு, நீங்களா மரியாதையா அவளை வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டிங்கன்னா வெல் அண்ட் குட். இல்லை என்னுடைய இந்த சூப்பர் பிரெயினுக்கு ஒன் ஹவர் போதும் இவளை வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு. புரிஞ்சுதா? புரியுதா முட்டாளே?
அத்தை, மாமனாருக்கு பிரெயின் எல்லாம் கூட இருக்கா?
ஐயோ ஜோக் அடிக்கிறானாப்பா, என்ன சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இல்ல? ஏய் என்ன கிண்டல் பண்றியா? உன்னதான் வீட்டை விட்டு அனுப்பணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். போடி அந்த வீட்டை விட்டு, போடி போடினா.
டேய், யாருடா போடி வாடின்னு பேசிட்டு இருக்க? யார போடின்னு சொன்ன? உன்னதான்டா கேக்குறேன், யார போடின்னு சொன்னடா சொல்லு.
ஐயோ கண்ணை அப்படிலாம் நீ உருட்டக்கூடாது, எனக்கு டென்ஷன் ஆகுது இல்ல. கண்ணை சாந்தமா வச்சுக்கிட்டு ஒரே இடத்துல ஃபோக்கஸ்டா இருக்கணும், இல்லை ஒரு பக்கமா இழுத்துக்கிட்டு போகுது இல்ல. உனக்கு இதெல்லாம் சேரலடி, விடுறி, சாந்தமா இருடி.
இந்த பாரு, உனக்கு மரியாதை அவ்வளவுதான். ஒழுங்கு மரியாதை ஓடி போயிடு. போடா போன்னு சொல்றல்ல.
அத்தை, எதுக்கு அத்தை டென்ஷன் ஆகுறீங்க? கூல். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் வாங்கல.
என்னையா
ம், ஆமா வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க.
சொல்லுங்க? என்ன மேடம்?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.